சுந்தர்சி இயக்கக்கூடிய படங்கள் முக்கால்வாசி காமெடிக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கும் அவர் அந்த காலத்திலிருந்து இப்பொழுது வரை எடுத்த படங்கள் அனைத்துமே குடும்பத்துடன் பார்க்கும்படியாக இருக்கும் ஆனால் சமீபத்தில் வித்தியாசமான படங்களை எடுக்க வேண்டும் என்று எடுத்த முயற்சியில் தோற்று போய்விட்டார் அதனால் இனி புதிதாக எதையும் தேடி போக வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளார் அதற்காக வெற்றியான படங்களை தொடர்ச்சியாக கொண்டு போய் வெற்றியை பார்க்கலாம் என்று மூளைக்கு எட்டிவிட்டது அதன்படி அரண்மனை ஒன்று இரண்டு மூன்று மற்றும் சமீபத்தில் வெளியான நான்கு இது அனைத்துமே அவருக்கு ஹிட் அடித்து விட்டது அதுவும் அரண்மனை போ நூறு கோடி வசூலை தாண்டி இந்த படத்தோடு போட்டி போட்டு வந்த படங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டது இதனை அடுத்து மறுபடியும் இதனுடைய தொடர்ச்சியாக அரண்மனை ஐந்தாம் பாகம் எடுத்துக்கொண்டே போவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் தற்போது பேய்க்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்திருக்கிறார் அதனால் வேறொரு படத்தின் தொடர்ச்சியை எடுக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கின்றார் அந்த வகையில் ஆண்டு வெளிவந்த கலகலப்பு படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வணிக ரீதியாகவும் வெற்றியை கொடுத்திருக்கின்றது இதனை தொடர்ந்து இரண்டாம் பாகமாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜீவா ஜெய் சிவா நிக்கிகள் ராணி ஆகியோர் நடிப்பில் வெளிவந்தது இந்த படமும் வெற்றியாகத்தான் அமைந்தது அதனால் மீண்டும் இந்த படத்தில் கையை வைத்தால் வசூலை பார்க்கலாம் என்று மூன்றாம் பாகத்திற்கு பிளான் பண்ணிவிட்டார் இதற்காக இடையில் கூட கவினை நடிக்க வைப்பதற்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார் ஆனால் கவின் வேண்டாம் என்று முதல் பாகத்தில் நடித்த விமல் மற்றும் சிவாவிடம் பேசி சம்மதம் வாங்கிவிட்டார் அத்துடன் இதில் ஹீரோயினாக கமிட் ஆகி இருக்கிறார் இவர்களை தொடர்ந்து மற்ற ஆர்டிஸ்ட்களை தேடும் முயற்சியில் சுந்தர்சி இறங்கியுள்ளார் அதே நேரத்தில் இந்த படத்தில் சுந்தர்சியும் நடிப்பாரா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து வருகின்றார்கள் ஏனென்றால் தற்போது சுந்தர்சி நடிப்பை திரையில் பார்த்து என்ஜாய் பண்ணும் அளவிற்கு இவருக்கு ஏகபோக வரவேற்பு கிடைத்திருக்கிறது இந்த படத்தின் படப்பிடிப்பை வருகிற ஜூலை மாதம் தொடங்க போகிறார்களாம் இப்பொழுது சுந்தரசி படம் என்றாலே திரையரங்குகளில் குடும்பத்தோடு பார்ப்பதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறது